உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போகக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகள் பேர் தீபா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தஞ்சு வயது ஆகுது இவங்களுடைய இந்து சமுதாயத்தில் மரபர் சமூகத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு ராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க இவங்க இன்னைக்கு சொந்தமா பழக்கடை வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இருக்காங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழை பிடிக்காம கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு இன்னைக்கு தனிமேல தான் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு டிவர்ஸ் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு வாரிசு அப்படின்ட்டு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால தனக்கு வாழ்க்கை கொடுக்க போறவருக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி அவங்களுக்கு குழந்தை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி சொந்தமாக பழக்கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறதுனால இந்த மணமகள் வந்துட்டு ஒரு முப்பது சவரனுக்கு மேலே சொந்தமாக நகை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் தனியாக ரெண்டு இடத்துல ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு அதிகமாக படிக்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது எந்த ஒரு வேலைக்கும் போகலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது தன்னுடைய பழக்கடையை பார்த்துக்கிட்டு தன்னை சந்தோஷமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதுங்கிற மாதிரியும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு திருச்சி பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க ரொம்பவே ரெக்வெஸ்ட்டு பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் ஹைட் பண்ணி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மணமகனை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா தேவிகா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டெய்லரிங் ஒர்க்கு தான் சொந்தமாக கடை நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க சின்ன வயசுலேருந்து நல்ல ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முன்போக்கில் இவங்க டெய்லரிங் ஃபீல்டு வந்துட்டு கற்றுக்கிட்டு இன்றைக்கி ரொம்பவே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க இவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தன்னுடைய கணவர் வந்துட்டு வெளிநாட்டு வாழ்க்கைக்கு போயிட்டு அங்கே வேறு ஒரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சு இவங்க வந்துட்டு முறைப்படி இவங்க விவாகரத்து வாங்கிட்டு பிரிஞ்சுட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்த வீடு நிலம்ட்டு வசதிகள் சகலகலா வசதியும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு முதல் திருமணம் பண்ணும்போதே தங்களுடைய அம்மா வீட்டிலேருந்து இருபத்தஞ்சி சவரன் நகை போட்டது அப்படியே வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு கிருஷ்ணகிரி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நியர்பைலேயே ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா முழு சம்மதம்னு தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு சாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா கன்வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொண்டிருக்கிறேன்னு சொலிருக்கிறாங்க